Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம வந்து ஜார்ஜியன் கேலண்டர் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம், இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி விழாவா கொண்டாடுவாங்க, பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த மகர சங்கராந்திக்குனே ஒரு புருஷன் அப்படின்றது இருக்கான். இந்த முறை அந்த மகர சங்கராந்தி புருஷன் பேர் என்ன அப்படின்னா மந்தன். அவன் என்ன வாகனத்துல வரான், என்ன ஆயுதம் ஏந்தி வரான், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த திக்கு நோக்கி வரான், எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவன் உதிக்கிறான் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வருஷம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எது எதுல கவனமா இருக்கணும், இப்படி பலவிதமான பலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாருங்க, கொங்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி புருஷனோட பலன்கள் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான ஒரு ஆஹ் விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் வருடத்துக்கும் மேலாக இந்த பலன்களை தான் ஃபாலோ பண்றாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஹ் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாருங்க, இந்த பொங்கல் அப்படி வருது அப்படின்னா அன்றைய தினம் காலையில போயிட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா, விநாயகர் கோயில் இருக்கா, அங்க போயிட்டு ஐயர்கிட்ட பெரியவங்க கேட்பாங்க. இப்ப எங்க பாட்டி எல்லாம் கேட்டதை நான் பாத்திருக்கேன், என்னங்க இந்த முறை மகர சங்கராந்தி புருஷன் என்ன ஒரு ரூபத்துல வரா, என்ன வாகனம் ஏந்தி வரா, இந்த மாதிரி. இப்ப என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பேத்தி வந்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு, ஏன் இன்னொரு பேத்தி மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பலன் கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை வந்து கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பழமையான பலன்களை அறியக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்துக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறான், என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்றான் அப்படின்றத சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன, சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, கல்வியில் முன்னேற்றம். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட படிப்புல நல்ல முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆன்மீக முன்னேற்றம். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகள்ல இறையாற்றல் நிறைய வந்து தேடுற ராசி எது, இறைவனோட வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தானே நிறைய இணைச்சிக்கிற ராசி எது அப்படின்னா தனுசு தான். அவங்களுக்கு அந்த ஆன்மீக பயணத்துல நல்ல முன்னேற்றம், ஆன்மீக பயணத்துல நிறைய வளர்ச்சி, ஆன்மீகம் சார்ந்த தேடல்கள் அதிகமாகும், இறை வழிபாட்டுல நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இறைநிலையை அடையறதுக்கான ஒரு பிராப்தமும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி தந்தை வழி ஆதரவு, அப்பா அப்பானோட உறவுக்காரங்கள் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. அப்பானோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து பத்து இருக்கு அப்படின்னா கூட அந்த உறவுக்காரர்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க, எனக்கு கொடுக்குறாங்க. அப்பானோட ஃபேமிலி பர்சன்ஸ் எல்லாருமே எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறா தெரிவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு. வெளிநாடு தொடர்பு, நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஃபாரின் போறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஃபாரின் போயிட்டு படிக்கிறதுக்கு, வெளிநாடு போயிட்டு இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கு, வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதுக்கு, வெளிநாடு போய் தொழில் தொடங்குறதுக்கு, இல்ல இந்தியாலேயே தாங்க நாங்க தொழில் செய்யறோம், வெளிநாட்டுல எனக்கு கிளையன்ட்ஸ் இருக்காங்க, அந்த கிளையன்ட்ஸ் மூலியமா எனக்கு வெளிநாட்டு வருமானம் வருது அப்படின்ற ஒரு அமைப்பு சொல்றாரு. தொடை இடுப்பு கவனம் அப்படிங்கிறாரு. தொடை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வரதுக்கு வாய்ப்பு உண்டு. உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா, நான் நடந்து நடந்து போறோம் அப்படின்னா கீழே தண்ணி இருக்குன்னு லைட்டா ஸ்லிப் ஆயிட்டா தொடை சுளுக்கு பிடிச்சிக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி வர்றதுக்கு. இல்ல வண்டி ஏதாவது ஓட்டும் போது லைட்டா அடிபட்டு தொடையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு. இடுப்பு சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், வண்டி ஓட்டும் போது சின்னதா கீழே விழுந்து எழுந்துடுறது, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அடிபடுறது, அதனால இந்த ட்ரொக்கான்ட்ரிக் ஃபிராக்சர் ஆகுது, இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆக இந்த விஷயத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கும் மேல தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல யாருக்கும் கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். வேலை செய்யற இடத்துல அந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள், நம்மளோட நெய்பர்ஸோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். இதெல்லாம் பெருசா யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுவா வருது அதுவா போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துல மட்டும் எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, அதுல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம தம்பி தங்கச்சியை நம்பி நம்மளோட முழு ஸ்தாபனத்தை ஒப்படைச்சிருக்கோம், அவங்கதான் எல்லாமே இன்சார்ஜ் எடுத்து மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா அந்த ஸ்தாபனம் அதனோட வரவு செலவு கணக்கு, அதுல லாபம் என்ன வருது அப்படின்றது நம்மளோட பார்வை அதுல பதிக்கணுங்க. இல்லைன்னா அவங்க ரீதியா நமக்கு ஒரு சில விதத்துல நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பும் உண்டு. நம்ம கரெக்டா பாக்குறோம் அப்படின் போது பெருத்த லெவல்ல நம்மளுக்கு நஷ்டம்லாம் வராது, பார்க்கல அப்படின் போது நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆக அது கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அப்பாக்கும் உங்களுக்குமான உறவு முறையில ஒரு இடைவெளி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு, கேப் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆஹ் நிறைய பேர் வெளிநாடு போயிட்டு ஃபாரின்ல போயிட்டு நான் முன்னாடியே சொல்லிட்டேன் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ரகசிய உறவுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வெளியே தெரியறதுக்கான பிராப்தம் உண்டுங்க, வாய்ப்பு உண்டு. அப்ப ரகசிய உறவுகள் வெளியே தெரியக்கூடாதுன்னா என்ன பண்ணும்? அந்த உறவுகள் கூட முன்னாடி எப்படி அந்யோன்யமா பாசமா அன்பா பழகுனீங்களோ அதே மாதிரி அந்யோன்யமா பாசமா அன்பா பழகுறீங்க அப்படின் போது அந்த உறவு முறை வெளியே தெரியாது. பிரச்சனை நடக்கிற இடத்துல போய் நம்ம வேடிக்கை பாக்குற வேலை கூட வேண்டாம். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல நீங்க கவனமா இருங்க, அது மட்டும் போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்த ஒரு முறை ட்ரை பண்ணீங்க நடக்கல, ரெண்டாவது முறை, மூணாவது முறை, நாலாவது முறை ட்ரை பண்ணிடுங்க. சாலிடா நீங்க என்ன விஷயம் எதிர்பார்க்கறீங்களோ அந்த விஷயம் தெய்வத்தால் ஆயினும் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்க முயற்சி உங்களை சக்சஸ் பண்ணிடும். உங்களை சக்சஸ் அப்படின்ற டெஸ்டினியை நோக்கி அடைய, டெஸ்டினி நோக்கி ஓட செஞ்சிடும். டெஸ்டினியா நீங்க அடைஞ்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி குடும்பத்துல காசு நடமாட்டம் ஓரளவுக்கு திருப்திகரமா இருக்குங்க. குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி அதெல்லாமே இருக்கு. பிரச்சனை சின்ன சின்னது வருது, நான் அதை பெருசா பிரச்ச-, பிரச்சனையை பிரச்சனையா யோசிக்கிறது. உதாரணத்துக்கு எனக்கு மூணு பிள்ளைங்க, மூணு ஆனா ஊனா அடிச்சுக்குதுங்க. நான் போய் என்ன இப்படி அடிக்கிறீங்களே, நான் மூணுத்தையும் நாலு சாத்து சாத்துனேன், எனக்கு தான் மனசு கஷ்டம்.
அப்ப நான் என்ன பண்றேன், அதுங்களா அடிச்சுக்குதுங்க, அதுங்களா ஓயிட்டோம், கம்னு இருக்க அப்படின்னா எனக்கு நிம்மதி. புரிஞ்சுக்கோங்க. அப்ப பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு உண்டு, அதை நீ இக்னோர் பண்ற, உன்னால முடிஞ்சா தீர்த்து வை, முடியல அப்படின்னா அதுவா தானா அடங்கட்டும்னு நீ நினை, ஆட்டோமேட்டிக்கா உனக்கு நிம்மதி அப்படின்றது கிடைச்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு. முதல்ல வந்து பாருங்க, நான் வாடகை வீட்டுல இருந்தேன். இப்ப நான் ஒரு சொந்த வீடு கடன் வாங்கி தான் வாங்கியிருக்கேன், ஆனா நான் சொந்த வீடு வாங்கிட்டேன். முதல்ல இருந்ததை விட நான் சொந்த வீட்டுல இருக்கேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. முதல்ல டூ வீலர் வச்சிருந்தேன், இப்ப நான் வந்து கார்ல ஒண்ணு எடுத்திருக்கேன், ஆனா கார்ல போறேன், கார் வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விதத்துல என்னோட கம்ஃபர்ட் அதிகமாகுது அப்படின்ற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, நிறைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுப விரயம் அப்படின்றது உங்க குடும்பத்துல நடக்கும். நிறைய பேர் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, நிலப்புலம் வாங்குறது, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, கடைசி எதுவுமே இல்லையா பிள்ளைங்களுக்காக ஒரு ஒரு பத்து கிராம் வெள்ளி வாங்கி வைக்கிறது, ஒரு கிராம் தங்கம் வாங்கி வைக்கிறது, இப்படி ஏதோ ஒரு அசர்ட் அப்படின்றது செய்வாங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா என் பிள்ளை வந்து நீட் எழுதுதுமா, பிள்ளைக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைக்குமா, ஆஹ் ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அடுத்து வர ஒரு மனைவி ஒரு வரன் நல்ல வரனா அமையுமா, குழந்தை இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் நாங்க குழந்தையின்மைக்கு பண்ற வைத்தியம் சக்சஸ் ஆகுமா, பூர்வீக சொத்து இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா வருமா, இப்படி பல கேள்விகளுக்கு தீர்வு எது அப்படின்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி பல கேள்விகள் சூக்ஷமான விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்றது சொல்லிட முடியும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும், உங்களோட horoscope பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.